ரம்ஜான் ஸ்பெஷல் மந்தி பிரியாணி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மந்தி மசாலாவுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டும் அப்படியே அரைச்சிக்கோங்க. அடுத்து சிக்கனில் மசாலா தடவ போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மந்தி மசாலா, கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து சிக்கன் மேலே நல்லா மேரினேட் பண்ணுங்கள். இந்த மந்தி பிரியாணி செய்ய நாலு சிக்கனோட தொடை எடுத்திருக்கேன், ஃபுல் தொடை. மசாலாவும் சிக்கனும் நல்லா மேரினேட் ஆகி ஒன் ஹவர் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் நல்லா ஊறணும். மசாலா சிக்கனில் நல்லா இறங்குனா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Compulsory one hour at least ஊற வச்சுருங்க. அடுத்து பிரியாணிக்கு எண்ணெய், நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதோட இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வணக்குங்க. அடுத்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. மிளகாய்த்தூள் அதிகமாக போட்டுட்டிங்கன்னா கலர் ரொம்ப ஜாஸ்தியாக தெரியும். அதனால் மிளகாய்த்தூளை கம்மி பண்ணிவிட்டு பச்சை மிளகா, மிளகாய் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அடுத்து மேரினேட் பண்ணியிருக்க சிக்கனை வந்து இதோட சேர்த்து சிக்கனை வந்து நல்லா வேக விடணும். அந்த எண்ணெய்லேயும் வெங்காயத்துலேயுமே சிக்கன் வந்து நல்லா வேகணும். மீடியம் டு லோ ஃப்ளேம் வச்சு சிக்கனை நல்லா வேக விடுங்க. அரை கிலோ மூணு அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். மூணு அழாக்குனா மூணு டம்ளர். அதுக்கு ஆறு டம்ளர்லேருந்து ஆறரை டம்ளர் வரைக்கும் தண்ணி விட்டுருக்கேன். புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு சிக்கனை வந்து நல்லா வேகணும். இந்த மந்தி பிரியாணியோட ஹைலைட்டே இந்த காஞ்ச எலுமிச்சை பழம் தான். ரெண்டு காஞ்ச எலுமிச்சை பழம் போட்டு நல்லா சிக்கனும் வெந்து வர வரைக்கும் தண்ணியில் கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா சிக்கன் வெந்ததும் சிக்கனை மட்டும் தனியாக எடுத்து இன்னொரு மசாலா போட்டு இன்னொரு டீப் ஃப்ரை பண்ணணும். இப்போ சிக்கனை தனியாக எடுத்துட்டு அரிசியை போட்டுட்டு அரிசியை வேக விட்டுருவோம். மந்தி பிரியாணி ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு தக்காளியெல்லாம் அரிய வேண்டியதில்லை, வெறும் வெங்காயம் மட்டும்தான். ப்ராசஸ் பார்க்க பெருசாக இருக்கலாம், ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் அரிசி வேகட்டும்னு எடுத்து வச்சுட்டு அடுத்து சிக்கனுக்கு மசாலா போட வந்துட்டோம். திரும்பவும் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மந்தி மசாலாவோடு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சிக்கனில் நல்லா கோட் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுருங்க. அந்த சாதம் வேகிற வரைக்கும் சிக்கன் வந்து மேரினேட் ஆகி இருக்கட்டும். அடுத்து சாதம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வெந்திருந்தால் போதும். ரைஸை வந்து தம்மில் வைக்க போகிறோம். அடுத்து சாப்பாட்டை தம் போட்டாச்சு. அடுத்து எண்ணெயை ஊற்றி முந்திரி தனியாக, திராட்சை தனியாக, பாதாம் தனியாக நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க.
சாதம், அதுக்கு மேலே முந்திரி, பாதாம், திராட்சை, அதுக்கு மேலே சிக்கன் போட்டு சாப்பிடும் போது சுவை ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா ஃப்ரை ஆன நட்ஸோட ஒரு துண்டு சிக்கனையும் கொஞ்சம் ரைஸையும் வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட் உண்மைக்கே அல்ட்டியாக இருந்துச்சு. ஃப்ரை பண்ண நட்ஸை பார்க்கும் போதே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து நல்லா வறுத்துக்குவோம். இப்போ வந்து தம்லேருந்து இறக்கிடுவோம், ஏன்னா குழஞ்சிரும் ரொம்ப. அதனால் தம் போடுறதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணி சமைச்சாலும் நோ ப்ராப்ளம். ஸோ நாலு சிக்கனையும் தனித்தனியாக நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். அது ஃபுல்லாக நான் காட்டலை, கொஞ்சம் ஒரு சிக்கன் மட்டும் டீப் ஃப்ரை பண்ணதை காட்டியிருக்கேன். இந்த மந்தி பிரியாணியோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து இந்த சார்கோல் தான். இந்த சார்கோல் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்றதை லாஸ்ட்டாக பார்ப்பீங்க. அண்ட் நாங்கள் கேஸ் அடுப்பில் தான் சார்கோலை வந்து தீ மூட்டுறோம், ஏன்னா எங்களுக்கு வெளியே போய் பற்ற வைக்கிற ப்ரொவிஷன் இல்லை. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், சேஃபாக பண்ணுங்கள். அடுத்து ரைஸை தம்லேருந்து இறக்கிட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ண சிக்கனை மேலே வச்சுட்டு அந்த பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் தூவ போகிறோம். இந்த ஸ்டெப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சார்கோலை ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அது மேலே லேசாக நெய்யை ஊற்றி இன்னொரு பத்து நிமிஷம் தம் போடணும். அதுக்காக தான் தம் வந்து கேர்ஃபுல்லாக போடுங்க, இல்லைன்னா ரைஸ் குழஞ்சிரும்னு. அவ்வளோதான், சூப்பரான மந்தி பிரியாணி ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு இந்த ரம்ஜானை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். Welcome to Dhibu's kitchen. Thank you for வாட்சிங்.